வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு வணக்கம். எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை கொண்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக அமைப்புகள்: புதன் சாதகமாக உள்ளார். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி புதன் பகவான் உச்சம் பெற்று உள்ளார். நினைத்தது நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. மாணவ மாணவிகளுக்கு யோகங்கள் உண்டாகப் போகிறது. நினைத்ததை நினைத்த படிப்பை சிறப்பாக முடித்து படித்து முடித்த மாணவ மாணவிகளுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ராசியில் சுக்கிரனோடு கேது, சூரியன், ராசிக்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலமாக சில பட்டா அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது நடக்க வேண்டும் என்றால் அவையெல்லாம் சிறப்பாக நடக்கும். அரசியலில் நீங்கள் புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். சூரியன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். உலகத்திற்கே ஒளி கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது சிம்ம ராசி நேயர்களுக்கு, சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஏதோ இழந்ததை மீண்டும் திரும்ப பெற்றது போல் ஒரு உணர்வு ஏற்படும். தெளிவான சிந்தனையுடன் அகலக்கால் வைக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சதை கரெக்டாக செய்யுங்க. தப்பான பாதையில் போகாதீங்க. ஏன்னா எட்டில் சனி, அஷ்டம சனி மூளையை மாற்றி கெட்ட வருமானத்தின் மூலமாக அந்த பாதையை காமித்து விட்டுவிடும். அது உங்களுக்கு பின்னவை பின்னடைவை கொடுத்துவிடும். நீங்கள் பின்னடைவு அடைய போவது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள், உங்கள் மனைவி, கணவன், பிள்ளைகள், அப்பா, அம்மா எல்லாமே பாதிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும். கவனமாக இருப்பது நல்லது. ஏழாம் மூன்றில் செவ்வாய் பகவான் யோகாதிபதி மூன்றாம் இடத்தில் குரு பார்வை பெறுகிறார். குரு மங்கள யோகம். வீடு நிலம் வாங்கக்கூடிய நிலையில் உள்ளவர்களுக்கு வீடு நிலம் வீடு நிலம் உங்களுக்கு சாத அதாவது வாங்கக்கூடிய ஒரு பணம் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலை மாறும். ஒருத்தர் கஷ்டப்படலாம், சிம்மராசிக்காரர்கள் ஒவ்வொருத்தர் வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், யோகமாக இருக்கலாம். அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் தசா புத்தியை பொறுத்து தான். அந்த நிலையில் உள்ள சிம்மராசினர்களுக்கு குரு குருமங்கள யோகம் நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது உங்களுக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் ராகு. வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்பு நிறைய உண்டாகும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பார்வை யோகமாக உள்ளது. நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். சில பேருக்கு நிறைய கடன் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். காதலில் தோல்வி தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்திருக்கும். உறவுகள் மூலமாக உறவுகள் ஏளனமாக பேசக்கூடியவர் பேசக்கூடிய இடத்தில் அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களிடம் தூரம் இருப்பது நல்லது. அடுத்து சிம்மராசிக்கு பதினோராம் இடத்தில் குரு, குருவோடு சந்திரன், விரயஸ்தானாதிபதி குருவோடு இணைந்து உள்ளார். குரு சந்திர யோகம் என்று சொல்லலாம். நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி சிம்மராசி விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் நாள் மாதம் இந்த மாதம் நிறைவடை போகிறது. இன்று திருவோதிரை நட்சத்திரம், நவமி திதி. கால பைரவ மூர்த்தி பெருமாளுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். சிம்மராசிக்காரர்கள் கோபப்படக்கூடாது. கோபத்தை தூண்டிவிடக்கூடிய சூழல் வீட்டில், இல்லத்தில், நீங்கள் உத்தியோகம் செய்யும் இடத்தில், பணி செய்யும் இடத்தில் நடக்கும். அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கோவப்பட்டீங்கன்னா இழப்புகள் அதிகமாக இருக்கும். சனி ஒருபுறம் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு எத்தனை முயற்சிகள் செய்தாலும் இறக்கி விட்டுட்டே இருப்பார். அப்போ என்ன செய்யணும்? சனி பகவான் மூலம் கெடுதல்கள் கெடுதல்கள் வராமல் இருக்க, உங்கள் வீட்டில் நிம்மதிகள் நிம்மதி குடியிருக்க, செல்வம் வர, கடன் விலக, சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைத்து அந்த தேங்காயில் கருப்பு எள் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூனில் ஒரு கருப்பு துணியில் அல்லது வெள்ளை துணியில் வச்சு முடிச்சு போட்டு எட்டு முடிச்சு போட்டு உங்கள் வேண்டு வேண்டுதலெல்லாம் அந்த முடிச்சு போடும்போது சொல்லி அதை அந்த திரியே அந்த முடிச்சையே திரியாக்கி தீபம் ஏற்றி வழிபடுவது. ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. ஏழாம் வீட்டிற்கு ஆறாம் வீட்டிற்கு அதிபதி ஏழாம் வீட்டிற்கு அதிபதி சனி பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்து உள்ளார். சனி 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 கொடுக்க எவர் தடுக்க? உங்கள் பாதை உங்கள் எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். தவறான பாதையில் போகாதீர்கள், அது உங்களை பள்ளத்தில் வீழ்த்திவிடும். அடுத்து வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் செய்து செய்யக்கூடிய பாக்கியமான நேரம் இந்த நேரம். பதினோராம் இடத்தில் குரு அமர்ந்து உள்ளார். குரு பலம் உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்து உள்ளார். லக்ஸரியான வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்க கொடுக்க வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுவது நல்லது. அல்லது உங்கள் இல்லத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் ஸ்ரீரங்கநாதர் படுத்து கொண்டிருப்பார். அந்த சயனகோலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வாகனங்களில் செல்லும் பொழுது விபத்துகள் நடக்காமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. நான் பார்த்து சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு நண்பர் கையில் வந்து ஸ்டீல் ராடு வச்சுருக்கேன், ஆக்சிடெண்ட் ஆகிப்போச்சு, எலும்பு நொறுங்கிடுச்சு அப்படின்ட்டு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வாகன கால் அடிபட்டுச்சு, ஹார்ட் அட்டாக்கு, பல்லு வலி, கண் ஆப்ரேஷனு, இப்படி பலவிதமான பண விரயங்கள், கடன் தொல்லைகள் எல்லாம் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. சிம்மராசினியர்கள் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை தெய்வம் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. ஓம் ஸ்ரீ ராமபக்த மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாய்ப்பு வாய் வாய்ப்பு சோத்யாத் இப்படின்ற ஸ்லோகம், அல்லது ஓம் ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராமநாம வரானானேன் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடலாம். ஸ்ரீ ராமபக்த மகாதீர ஸ்ரீ ராம் ராமபக்த ராமதூத வாயுபுத்திராய அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகரக நிவாசாய தைரிய வீரிய ஜெய ஆரோக்கிய ஔஷத பலதரம் அனுமந்தம் உபாஸ்மகே என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடலாம். எதுவும் தெரியவில்லை என்றால் ஓம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ஹனுமன் பகவானே நின் திரு திருவடி சரணம். எங்கள் அப்பா நல்லா இருக்கணும், எங்கள் அம்மா நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு எங்கள் குடும்பமே நல்லா இருக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஆரோக்கியத்திற்கு குறைவு இருக்காது. அதாவது நல்ல நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வார்கள். வயதில் மூத்தவர்கள் அடுத்தவர்களை எதிர்பார்க்காதீர்கள், அடுத்தவர்களை வேலை வைக்காதீர்கள். உங்களால் முடிஞ்ச வேலையை நீங்களே செய்யுங்க. உங்கள் முயற்சிகளை, உங்கள் தேவைகள், பாத்ரூம் போகணும், நிதானமாக போங்க. வயசில் ஒரு எழுபது வயசு, எண்பது வயசு, அறுபத்தி அறுபது வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் நிதானமாக போவது நல்லது. நிறைய நல்ல மாற்றங்கள் சிம்ம ராசிக்கு ஏற்பட போகிறது. நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இந்த கிரக அமைப்புகள், புதன் உச்சம் பெற்றுள்ளார். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அந்த புதன் கிடைத்து உள்ளார். நிறைய ஆடம், அதாவது பழைய வசூல்கள், பழைய பணங்கள் வசூல் ஆகலாம். புதிய வேலை கிடைக்கலாம். பணம் எப்படி வரும் தெரியாது. பணம் வரக்கூடிய நல்ல நேரம். சுக்கிரன் உங்கள் ராசியில் அமர்ந்து உள்ளார். சூரியன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். குரு பதினோராம் இடத்தில். சனி ராகு கேது தான் உங்களுக்கு சாதகமாக இல்லை. மற்றபடி அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. உங்கள் முயற்சியை தொடருங்கள். தேவையில்லாமல் அகலக்கால் இளைஞர்கள் தயவு செய்து, இப்பெல்லாம் நிறைய பேர் போதை பழக்கத்துக்கு ஆட்கொள்கிறாங்க, செய்யாதீங்க. உங்கள் எதிர்காலமே வீணாக போயிடும். இன்னொன்று, தெரியாத தொழிலை செய்யாதீங்க. உங்களால் உங்கள் அப்பா அம்மா அந்த குடும்பமே தலை தூக்க வேண்டும். அதுக்கு என்ன வழியோ அதை செய்யுங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். நல்ல நண்பர்களை கூட வச்சுங்க. எல்லா நண்பர்களையும் வச்சுக்கணும். நல்ல உயர்ந்த லெவலில் இருக்கவங்களையும் வச்சுக்கணும். வசதி இல்லாதவங்களையும் கூட வச்சுக்கணும். எல் நண்பர்களை வந்து தகுதி பார்த்து ப பழகக்கூடாது. நல்ல நண்பர்களை வைத்து கொண்டால் அவர்கள் மூலம் உங்கள் வாழ்க்கை ஜொலிக்கும். சிம்மராசி ஜெயிக்கக்கூடிய நேரம். உங்கள் உங்களுக்கு எல்லா செல்வமும் ஐஸ்வர்யமும் தீர்க்க ஆயுளும் ஆரோக்கியம் கிடைக்க நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வாழ்க வாழ்க. வணக்கம்.